எண்ணூர் முகத்துவாரத்தில் கடல் சீற்றம் காரணமாக ஆறு அடி உயரத்திற்கு ராட்சத அலைகள் எழும்புகின்றன. கடல் சீற்றம் காரணமாக அங்கு கட்டி வைக்கப்பட்டிருந்த படகு ஒன்றும் கவிழ்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் எழிலிடம் கேட்டு பெறலாம். எழில், தற்போது அங்கு என்ன நிலவரம், கூடுதல் விவரம் என்ன?
விக்னேஷ், டிட்வா புயல் சென்னை தெற்கு சென்னைக்கு அருகே தெற்கே இருநூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நிலையில் அதனுடைய தாக்கம் சென்னையை அடுத்த எண்ணூரில் பிரதிபலிக்கிறது என்றே சொல்லலாம். ஏனென்றால் இந்த இடத்தில் அந்த முக அதாவது எண்ணூர் முகத்துவாரம் பகுதியில் நாம் இருக்கிறோம். இந்த இடத்தில் இந்த ராட்சத அலைகள் கிட்டத்தட்ட ஆறு அடி உயரத்தில் எழும்புவதை ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதியை பொறுத்தவரையில் இந்த எண்ணூரில் நெட்டுக்குப்பம், எண்ணூர் குப்பம், முகத்துவாரம் குப்பம், அதே போல தாழங்குப்பம், சிவன்படை வீதி, காட்டுக்குப்பம், சின்னக்குப்பம், பெரிய குப்பம் ஆகிய எட்டு மீனவ கிராமங்கள் இருக்கிறது. இந்த எட்டு மீனவ கிராமங்களும் இதற்கு இந்த டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடலுக்கு செல்லவில்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படகுகள் கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் ஏற்கனவே அதாவது நாம் இருக்கக்கூடிய இந்த நெட்டுக்குப்பம் பகுதியில் வழக்கமாக படகுகளை நிறுத்தக்கூடிய இடத்தில் படகுகளை நிறுத்தாமல் அங்கு நிறுத்தும் போது படகுகள் ஒன்றோடு ஒன்று உரசி ஒரு படகு முழுவதுமாக கவிழ்ந்து சேதமாகி இருக்கிறது. இதன் காரணமாக இந்த பகுதியிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் படகுகளை நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் காண முடிகிறது. இந்த பகுதியில் கடல் அலை ராட்சத அலையாக மாறி கிட்டத்தட்ட ஆறு அடி உயரத்துக்கு எழும்பி ஆக்ரோஷமாக எழும்பியதை பார்க்க முடிகிறது. அதே போல இந்த பகுதியில் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. கடந்த இருபத்தி நான்காம் தேதி மீன்வளத்துறையினர் இவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தியதன் பேரில் கிட்டத்தட்ட ஆறு நாட்களாக இவர்கள் கடலுக்கு செல்லாமல் இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த பகுதியில் கழிவுநீர் கலந்து இந்த முகத்துவாரம் பகுதியில் செல்வதாகவும் அதே போல சுடுநீர் கலந்து செல்வதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் மீன்வளம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருந்ததாகவும் தற்போது இந்த ஆறு நாட்களாக கடலுக்கு செல்லாமல் இருப்பதாகவும் இந்த டிட்வா புயல் காரணமாக ராட்சத அலைகள் முன்பு எப்போதுமே இதுபோல் ஒரு அலை பார்த்ததில்லை எனவும் நேற்று நேற்று இரவு முதல் இந்த அலை அதிக அளவில் இருப்பதாகவும் இன்னும் இந்த புயலின் தாக்கம் சென்னைக்கு மிக அருகில் வரும்போது கிட்டத்தட்ட பத்து அடி உயரம் வரை அது எழும்பக்கூடிய ராட்சத அலை எழும்பும் என்றும் இதனால் இந்த பகுதியில் பாதுகாப்பு கருதி இந்த பகுதியில் மக்கள் நடமாட்டம் யாரும் உள்ளே வர அனுமதிக்கப்படவில்லை. அதே போல இந்த மீனவர்களை பொறுத்தவரை தற்போது பாதுகாப்பாக படகுகளை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த கடல் இந்த இடத்துல பொறுத்தவரையில் கடலும் ஆறும் ஒன்றாக சேரக்கூடிய பகுதி, அதாவது கொசத்தலையார் பூண்டி ஏரியிலிருந்து திறக்கக்கூடிய உபரி நீர் வந்து இந்த இடத்தில் தான் கலக்கப் போகிறது. இந்த இடத்தில் தான் தற்போது கடல் அலைகள் ராட்சத அலைகள் எழுதி கிட்டத்தட்ட தற்போது ஆறு அடிக்கும் உயரமாக இந்த கடல் அலைகள் ராட்சத அலைகளாக மாறி எழும்பி வருகிறது. இன்னும் கடலின் சீற்றம் அதிகமாக காணப்படும் என மீனவர்கள் தரப்பில் தெரிவிக்க தெரிவிக்கப்படுகிறது. விக்னேஷ்.
எண்ணூர் முகத்துவாரத்திலிருந்து கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்காக நன்றி எழில்.